S P T farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதிக கறவை திறனோடு சூப்பரான கலரில் தரமான இரண்டு ஜெர்சி மாடுகள் விற்பனைக்கு வந்துருங்க. பார்க்கவே அவ்வளோ அட்டகாசமாக ரொம்ப பரவசமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த இரண்டு மாடுகளும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நான் பார்க்கும்போதுங்க, இது ஒரு செவலை சட்டை சினை மாடுங்க. ரொம்ப ஒரு அரிதான கலர் கொண்ட மாடு, நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடு அப்படின்னு சொல்கிறாங்க. மாட்டோட உடலமைப்பு பாருங்கள், மாட்டோட குவாலிட்டி பாருங்கள், எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத. நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடுங்க. இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு இன ஒரு எட்டு நாள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு குறுங்காலில் நல்ல உயரத்தில் நல்ல நீல நெட்டில் அவ்வளோ அற்புதமான ஒரு முகலட்சணத்தில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஆறு பல்லில் ஒரு அட்டகாசமான இளம்பொருள் மாடுங்க. இந்த எட்டு நாட்களில் மடி நல்லா அருமையாக பறக்க எடுத்து தான் கண்ணு இறங்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் வரையிலும் கறக்க மிகச்சிறந்த மாடாக இருக்கும் அப்படின்றாங்க. இந்த மாடு பதினேழு லிட்டர் கறக்கல்னா தான் பெரிய விஷயம். குறைஞ்சது என்னை பொறுத்தவரை ஒரு பதினைந்து லிட்டராவது தாராளமாக கறக்கூடிய மாடாக இருக்குங்க. மாட்டுக்கு சுழி தவறு ஏதும் இல்லை, சுழி சுத்தமாக இருக்குது, மடி கூச்சம் இல்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம் மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுவதும் டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குன்றாங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாரு. இந்த அழகான ஒரு இரண்டாம் ஈத்து மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சே கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு அவ்வளோ டக்கராக இருக்குங்க. நாலு காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தான். மாட்டோட குணம் அந்த அளவுக்கு சாதுவாக இருக்கும் அப்படின்றாங்க. இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போதுங்க, ரெண்டு மாட்டுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. அது வந்து ஒரு செவலை சட்டை மாடுனா இது ஒரு செவலை மாடு. இதுதான் ரெண்டு மாட்டுக்கான வித்தியாசம். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போது இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடு தான். நல்ல குவாலிட்டி மாடு, நல்ல உயரம், நல்ல நீரில் நெட்டில் இருக்குது. நானாக வீடியோ கொஞ்சம் ஸ்பீட் பண்ணியிருக்கேன், அதனால் மாடு கொஞ்சம் துரு துருன்னு இருக்கா மாதிரி இருக்கலாம். வீடியோ கொஞ்சம் ஸ்பீடாக போகுது. நல்ல ஒரு குவாலிட்டி மாடு, அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. மாட்டோட உடல் அமைப்பு நல்ல வயிறு பெருத்து நல்ல கனமான மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கு. நல்லா நீட்டு போக்கான மாடாக இருக்குது. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நான் பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினை ஒரு ஐந்து நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நான் பார்க்கும்போது ஒரு நாளைக்கு பத்தொம்போது லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. மொத மாட்டை விட இந்த மாட்டோட கறவை ரெண்டு லிட்டர் சேர்த்தி தான் கறக்கும் அப்படின்றாங்க. நல்ல ஒரு சூப்பர் குவாலிட்டி மாடு. இதுவும் குறுங்காலில் நல்ல தரத்தில் அளவான தீவன செலவில் அதிகபட்ச கறவை திறனில் நல்ல ஒரு பால் மாடாகவும் ஒரு ஜெஸ்ஸி மாடாகவும் அமைஞ்சிருக்கும். எல்லா ஏரியா கிளைமேட்டையும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கோங்க. இந்த இரண்டு மாடுகளையுமே எங்கே கேட்டாலுமே நான் டெலிவரி பண்ணி தரேன் அப்படின்றாரு. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் அருள் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் எழுபத்தி ஏழாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக ரெண்டு மாடுமே எழுபத்தி ஏழாயிரம் எழுபத்தி ஏழாயிரம் விற்பனை விலை தான். மொதல் மாடு ஆறு பல்லுக்கு ரெண்டாம் நீத்து மாடுனா, இரண்டாவது மாடு ஆறு பல்லுலேருந்து இப்போ தான் அந்த கடைப்பல் ஸ்டார்ட் ஆகுது, எவர்லேருந்து பல்லு வெளியே வருது அப்படின்றாரு. ரெண்டு மாடுமே கிட்டத்தட்ட இளம்பொருள் தான். நல்ல மாடாக இருக்குது. பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து ரெண்டு மாடையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. நன்றி.